அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 19.1.2026, ஜனவரி மாதம் 19ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் தை 5ஆம் நாள், இன்று திங்கட்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் அவை அஞ்சாமை, குறள் 728. பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செலச் சொல்லாதார். தெளிவுரை: நல்லறிஞர் அவையில் நல்ல பொருளை கேட்பவர் மனத்தில் பதியும்படி சொல்ல முடியாதவர் பல நூல்களை கற்றாலும் பயன் இல்லாதவரே ஆவர். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு வக்ரமாக, சிம்மத்தில் கேது, மகரத்தில் சந்திரன், சூரியன், சுக்கிரன், செவ்வாய் மற்றும் புதன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். செய்து வரும் தொழிலில் புதிய பணி நியமனங்கள் செய்வீர்கள் என்று. இன்று தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் எடுப்பீர்கள். இன்று உணவு தொழில், விவசாயம், உற்பத்தி, பதப்படுத்துதல், விநியோகம், விற்பனை, உணவு ட்ரக்குகள், பேக்கிங், டிரைவிங் இப்படியாக ஆரம்பிப்பீர்கள். உங்கள் நண்பர் வாங்கிய நில டாக்குமெண்டில் பிரச்சனை இருப்பதாக அவர் சொல்ல இன்று அவரை உங்கள் குடும்ப வக்கீலிடம் அழைத்துச் செல்வீர்கள். போகும் வழியெல்லாம் அவருடைய குடும்ப கதை வேறு என்று உங்களிடம் சொல்வார். அவருக்கு கூட திருமணமானதிலிருந்து மாமியார் மருமகளிடையே ஒரே பிணக்குதான், அவருக்கு ஒரே தலைவலி, வெறுத்துதான் விட்டார் போலும். ஒரு மாதம் ஆன்மீக சுற்றுலா பயணத்திற்கு அம்மாவை அனுப்பி வைத்து விட்டதாக சொல்வார் இன்று. அப்பார்ட்மெண்ட்டில் வீடு வாங்க பேச்சுவார்த்தை நடக்கும் இன்று குடும்பத்தில் அநேகமாக இன்னும் 2-3 நாட்களில் முடிவாகிவிடும். இன்னும் 1.5 மாதத்தில் வீடு கிரயம் செய்ய முடிவும் எடுப்பீர்கள். திருமணமாகி பல வருடமாகியும் குழந்தை இல்லை, போகாத கோவில் இல்லை, குளம் இல்லை. இப்பொழுது பெரியவர்கள் சொல்லி மருத்துவம் பார்த்ததில் குழந்தை கரு உருவாகி இருக்கிறது என்ற தகவல் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் மகிழ்விக்கும். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள் உருவாகும். காயங்கள், வீக்கங்கள் இவற்றிற்கு சிகிச்சைகள் ஏற்படும். அறுவை சிகிச்சைகள் இன்று வெற்றி பெறும். இரத்தம் தொடர்பான பிணிகள் கூட இன்று தோன்றி மறையும். இன்று நீங்கள் பிள்ளையார் கோயில், சக்தி கோயில், ஆறு, குளம், நீர்நிலை, வயல், மளிகை கடை, சலவை நிலையம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று பாலமுருகன், வெங்கட், பாலசுப்பிரமணி, எழில் குமரன், வடிவேல், ஜெயபால் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் சுரைக்காய், பீட்ரூட், கத்தரிக்காய், அவரை, சேனை கிழங்கு, கீரை, கோதுமை உணவுகள் இப்படியாக அதிகம் எடுத்துக் கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, பச்சை, மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.